நல்லா இருக்கு பிரதர், படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், டெஃபினட்டாக பார்க்கலாம்.
ஹாஃப் நல்லா விறுவிறுப்பாக போகுது. செகண்ட் ஹாப்பு அதை விட விறுவிறுப்பாக போகுது. படம் நல்ல ஒரு சோஷியல் மீடியா படம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த கள்ளக்காதலால் நிறைய கொலைகள் நடக்குது இல்லையா, அதை நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ட்விஸ்ட்டு, லாஸ்ட் கிளைமேக்ஸில் தான் கண்டுபிடிக்க முடியும். நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. அஜமல் அஞ்சாவதுக்கு அப்புறம் அஜமலுக்கு இது ஒரு நல்ல படம், நல்லா பண்ணியிருக்காரு. படம் விறுவிறுப்பாக போகுது, எங்கேயும் போர் இல்லை. யோகி பாபு சார் காமெடி சொல்லவே வேணாம். இந்த படத்தில் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது காமெடி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கழிச்சு இந்த படத்தில் நல்லா இருக்குது காமெடி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். என்னங்க சொல்லவா வேணாம், சூப்பராக இருக்குங்க படம். இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனுக்கு லவ்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா எடுத்திருக்காங்க. உதயா சார் ஃபஸ்ட் கிளாஸாக ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க.
சூப்பராக இருந்துச்சுங்க மேடம்.
நான் தான் படத்தோட டைரக்டரு. ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க படத்துக்கு. ஸோ ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கண்டிப்பாக பாருங்கள். இங்கே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக பாருங்கள். Thank you so much.
Movie செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாப்பை விட செகண்ட் ஹாப் பயங்கர சூப்பர். ஃபைட் சீனு, சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் கிளைமேக்ஸ் தான் அன்எக்ஸ்பெக்டட். ஸோ எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் அஜ்மல் போலீஸ் ஆஃபீஸர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. போலீஸ் சீன் செம்மையாக இருக்குது படம். ஆ மியூசிக் செம்ம, சாங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேயும் அந்த லவ் ஃபெயிலியர் சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
பயங்கரம்ண்ணா என்ட்ரி, ஒவ்வொரு சீனும் நேமுக்கு ஏற்ற கண்டென்ட். நான் படம் மாசு.
நல்லா இருந்துச்சு. எங்கள் பாஸ் தான் நடிச்சிருந்தாரு. வேற மாதிரி ரொம்ப ட்விஸ்ட்லேயும் ட்விஸ்ட்டு. இது மாதிரி நினச்சிட்டு இருக்கவே முடியாது. நம்ம நினைப்போம் அது மாதிரி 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 நினைப்போம். ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டாக இருந்தது. சூப்பராக இருந்துச்சு.
குணசேகரன், தனசேகரன் வில்லன் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஹீரோ ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக குட்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்து வரல, பட் எதிர்பார்த்ததுக்கு எக்ஸ்பெக்டேஷனை விட அதிகமாகவே இருந்துச்சு. அது எஸ்பெஷலாக அந்த வில்லன் கேரக்டர்லாம் இன்னும் நல்லாவே இருந்துச்சு. லைக் குணசேகரன் அந்த கேரக்டர்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல, அதோட நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஹீரோ ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டென்ட் அதான், பட் எந்த இடத்துல நம்ம தப்புன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்த நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம். பட் ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் கரெக்டில் எண்டில் கரெக்டாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு ஸ்மாலாக போகிற மாதிரி இருக்குது, பட் செகண்ட் ஹாஃப் நல்லா பெட்டராகவே போயிருக்காது. மியூசிக் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது படம். மெயினாக அந்த வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கிறது இன்னும் நல்லா இருக்குது அவங்களுக்கு.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். படம் நல்லா இருக்கு, படம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
த்ரில்லிங்காக இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க. Good effort.
நல்லா இருந்தது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறையா இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு. நல்லா ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ணியிருந்தாங்க. இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆரம்பத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக நீட்டாக போகுது. கிளைமேக்ஸில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. Thriller come action. Music நல்லா இருந்தது. 2-3 சாங்ஸ் நல்லா இருந்தது. குத்துப்பாட்டு ஒன்று இருந்தது, அது நல்லா இருந்தது.
மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் ஃபேமிலியாக தான் வந்து பார்த்தோம். எல்லாரோட ஆக்டிங்குமே நல்லா இருந்தது. படம் வந்து என்ன சொல்றது, கரெக்டாக அந்த அவ்வளோ நேரம் போனதும் எங்களுக்கு பெருசாக போர் அடிக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு நல்ல ஃப்ளோவில் போச்சு. எங்கேயுமே அங்கங்கே ட்ராப் ஆகிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
மியூசிக் நல்லா இருக்கும். ரெண்டு சாங் நல்லா இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக தான் நல்லா சொல்லியிருக்காங்க. மூவி நல்லா இருந்தது. டோட்டலாக ஃபேமிலியாக எல்லாரும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. தனசேகர் அவர் ஆக்டிங் நல்லா இருந்தது. உதயா சார் ஆக்டிங் நல்லா இருந்தது. அஜ்மல் நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. யோகி பாபு சார் காமெடியும் நல்லாவே இருந்துச்சு. படத்துக்கு அது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்தது, நல்லா இருந்துச்சு.
ஹாய், வணக்கம். நான் உங்க ராதிகா மாஸ்டர். அக்யூஸ் படத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். Wonderful movie, it's fulfil movie. ஃபேமிலியோட வந்து எல்லாரும் பார்க்கலாம். கருத்து, நல்ல கதை, நல்ல ஸ்க்ரீன் பிளே, ஒரு இடத்துல கூட லேக் ஆகாத ஒரு ஸ்க்ரீன் பிளே. அடுத்தடுத்து என்னென்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஒரு லைக் சீட்டோட எட்ஜில் உட்காந்து வெயிட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே அண்ட் லைக் ஒரு fulfil movie. Action, emotional, song, entertainment எல்லாமே நிறைஞ்ச ஒரு ஃபுல்ஃபில் மூவி. இந்த படத்து மூலிமா எல்லாருக்குமே ஒரு பெரிய லைஃப் இருக்குது. இதில் ஆக்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய லைஃப் இருக்குது. கண்டிப்பாக எங்கள் டேரக்டருக்கு பெரிய பெரிய ஒரு ஃப்யூச்சர் இருக்குது தமிழ் இண்டஸ்ட்ரியில். இந்த மாதிரி ஒரு டேரக்டரை தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரவேற்கிறோம். ஸோ கண்டிப்பாக அக்யூஸ் படத்தோட வெற்றி விழாவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்க்குற படம் தான். இப்போ நம்ம தப்பு பண்ணுறோம், பிடிச்சவங்களுக்காக நம்ம தப்பு வந்து பண்ணுறோம். பட் ஆனால் அது வெளிலன்னு பார்க்கும்போது நம்மளை குற்றவாளியாக பார்க்குறாங்களா? இப்போ பிடிச்சவங்க கூடயும் வாழ முடியாமல் தப்பு பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாத ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதான் அந்த படமே. அக்யூஸ் தான் நம்ம ஹீரோ தான் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அது படத்துக்கு ஏற்ற மாதிரி டைட்டில் வந்து கரெக்டாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. காமெடியிலேருந்து மியூசிக்லேருந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பர். நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணலப்பா, செம்மையாக நடிச்சிருக்காரு.
ரொம்ப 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 பெருமையாக இருக்குது உண்மையிலே. Because நிறைய கன்னட படம் பண்ணியிருக்காரு, கன்னடத்தில் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, நிறைய ஹிட் கொடுத்துருக்காரு, எனக்கு தெரியும். தமிழில் இது ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ட் அப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலான படத்தை விரும்புகிறீங்க. நானும் தான் சேர்த்து சொல்கிறேன், ரொம்ப நேச்சுரலான படத்தை விரும்புவோம். அந்த மாதிரி ஒரு நேச்சுரலான ஒரு படம். ஒவ்வொரு சீனுமே சின்ன சீரியஸாக சொல்கிறேன், ஒவ்வொரு சீனுமே விறுவிறுப்பாக இருக்குது. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்ன்ற மாதிரி இருக்குது. ஆடியன்ஸை வந்து சீட்லேயே உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்குது. அதாவது இன்டர்வெல்ல கூட வெளில போவேணாம், அடுத்து என்ன சீன் வந்துருமோன்ற அளவுக்கு ஒவ்வொரு சீனுமே பரபரப்பாக இருக்குது. நடிச்சிருக்க எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு கதை படம் எல்லாராலையும் எடுக்க முடியும், பட் மேக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூப்பர் சின்னா, சூப்பர் Making ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Thank you so much.
மேக்கிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காரு.
Thank you so much.
எப்படி சொல்கிறது, அக்யூஸ்ட் அப்படின்னாலே எல்லார் மனசுலேயும் வந்து கெட்டவன் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். பட் அந்த அக்யூஸ் பின்னாடியும் ஒரு கதை இருக்குன்னு காமிச்சிருக்காரு. அவருக்குள்ளேயே ஒரு லவ் இருக்குது, அவருக்குள்ளேயே ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காரு. இந்த படத்தில் எல்லா ட்ராமாவுமே கொடுத்துருக்கீங்க சின்னா, சூப்பர். உண்மையிலேயே லவ் இருக்குது, காமெடி இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது, எல்லாமே இருக்குது. சூப்பர். எங்கள் ஃப்ரெண்டுன்றதுக்காக நாங்கள் சொல்லலை, கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எப்படி சொல்கிறது Cheena, all the best.
Thank you so much.
Love you Cheena, seriously I am very proud, I am very proud.
Thank you.
I am really very proud of you Chinuna. It's a family packed entertainment.
Thank you. இவங்கெல்லாம் எங்கள் ஃபேமிலி, ஒரே ஃபேமிலி நாங்கள். ஆனாலும் எனக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எனக்காக படம் பார்க்க வந்துட்டாங்க. இவங்க ரொம்ப நாளாக படம் பார்க்க சொன்னேன், இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன்.
ஆமாம், இன்னைக்கு தான் கிடைச்சது.
ஏன்னா இவங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
விரைவில் அதுல சந்திக்கிறோம்.
சூன் வரப்போகுது. அதுக்காக என்னுடைய advance congrats Radhika அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆமா, thank you, thank you, thank you, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
இவங்களும் அந்த சரத்குமார் ராதிகா மாதிரி இவங்களும் ராதிகான்ற பெரிய பேர் எடுத்து வாழணுன்றது என்னுடைய ஆசை.
எனக்கு ஃபீலிங் என்ன தெரியுமா, இதில் ஒரு கேரக்டருக்கு சீனா என்னை கூப்பிட்டுருந்தார், சீனு Prabhu Srinivas கூப்பிட்டுருந்தாரு. நான் இதில் வந்து ஹீரோவோட அக்கா கேரக்டர் நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறேன். நான் இல்லை ஃப்ரீயாக, ஸோ தயவுசெய்து அடுத்த படத்தில் கூப்பிட்டுருங்க ஸ்ரீனிவாஸ். ஸோ ரொம்ப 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 நல்லா இருக்கு எல்லா கேரக்டருமே. எனக்கு படம் பார்த்தோன்னா ஐயோ நம்ம பண்ணலையேன்ற அளவுக்கு வருத்தமாக இருக்குது. படம் கண்டிப்பாக சூப்பர் ஹிட் தான். ஃபேமிலியோடு வந்து பாருங்கள், சூப்பர்.
என்னோடய ஃபர்ஸ்ட் படம். ஸோ நீங்கள் தான் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அண்ட் அதை விட்டு this is my debut and this is so closest to my heart. And நீங்களாம் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். Thank you.
Movie was super, songs was amazing, and fight scene, Yogi Babu comedy scene, super, and climax scene super. Malar acting very nice. Malar, Kanaka, and Ajmal, everyone. Ah, well done. Everyone super. Yogi Babu sir super, and climax beautiful. And movie ரொம்ப நல்லா இருக்கு. Watch in theatre.
Movie ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் கணக்கோட உதய் சாரோட அக்காவாக பண்ணியிருக்கேன். ஹீரோயின் செம்ம க்யூட்டு, ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரியே இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் மாதிரியே இருக்கு. அவ்வளோ க்யூட்டாக, சப்பியாக, பப்ளியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள்.
இவங்க பேர் Jhanvika வா எனக்கு தெரியல. வந்து படம் பார்த்தீங்கன்னா மலராகவே மனசில் நின்றுடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ். ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க, நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க. You have a bright future darling, seriously all the best. Okay, படம் சூப்பராக இருக்குது, குடும்பத்தோடு வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
Vanakkam sir. Yeah, I'm very happy. This is my first Tamil movie. And watching with my family, audience, my loved ones, my friends, everyone, I'm getting such good response. So I'm very happy. People are loving the movie and they're loving my character Malar, and everyone's giving me compliments and it's feeling me so happy. I'm feeling very happy. I'm speechless. <laughs> People are loving the movie. They are very loving the suspense in the movie, and people are loving Yogi Babu sir's performance, the comedy timings. They are laughing so much, they're enjoying so much, and people are even complimenting me for my climax scene. So you guys have to come to the theater and watch the movie.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே முடிகிற வரைக்குமே ரொம்ப அருமையாக அழகாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க மேலே மேலே என்ன இன்ட்ரெஸ்ட் வருமான்னு தெரியல, நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் பார்த்த படத்துலேயே இதான் ஃபஸ்ட்டு படம். ஆனால் நல்லா இருக்கு எனக்கு இந்த படம். அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகிறத பார்த்தேன், அது கொஞ்சம் ஒரு பயமாக இருந்துச்சு. அப்புறம் அது ஃபஸ்ட் டைம் நான் ட்ரையலில் பார்த்துட்டேன். இருந்தாலும் இப்போ நிறைய சீனில் பார்க்குறப்ப கொஞ்சம் பயம் இருந்துச்சு. மற்றபடி வெட்டு குத்துலாம் கொஞ்சம் அதிகமாக இல்லை. இருந்தாலும் இதில் பயப்படுற மாதிரி இல்லை. சில படத்தில் பார்த்த மாதிரி ஒரு பயம் அதிகமாக கிடையாது. நல்லா இருந்துச்சு. இதில் என்னுடைய சன் ஸ்ரீதர், அதாவது தனுஷேகர்னு நடிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கான். அந்த பார்க்கற இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஆவலாக இருந்தது எனக்கு. என் பையன் நடிக்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. மியூசிக்கிலும் சூப்பராக இருந்துச்சு. அதிக பாட்டு இல்லை, அதிகமாக ஒரு செக்ஸ் கிடையாது, அதிகமாக போர் அடிக்கலை, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு எனக்கு. அக்யூஸ்டு இருந்தால் அக்யூஸ்டு மாதிரி இல்லை இது. அதாவது அவர் செஞ்ச தப்பே கிடையாது, தப்பு இல்லாமலே அவர் அக்யூஸ்டுன்னு பேர் எடுத்திருக்காரே தவிர தப்பு இல்லை அவர்கிட்ட. அவர் உண்மையிலே நல்லா எடுத்திருக்காரு, நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஃபேமிலியில் எல்லாருமே அதை பார்க்கலாம், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பிள்ளைங்கள வரைக்கும் எல்லாருமே அதை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது, பாட்டு அதிகமாக இருக்குது, போர் அடிக்குது, டைம் பாஸ் பண்ணல அப்படிங்கிற நோ ஆங்ஷன் கிடையாது. எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. படம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அடுத்த சீன் என்ன வருங்கிற இன்ட்ரெஸ்ட்டு தான் வருதே தவிர முடிஞ்சு போச்சு சரி எழுந்துச்சு போயிடலாம்னு தோணலை எனக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
அக்யூஸ்டு படம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்குங்க. அஜ்மல், உதயா, யோகி பாபு இவங்க 3 பேரும் வந்து சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஏஎல் உதயா வந்து ரொம்ப வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்காரு, சினிமாவை நேசிச்சுட்டு இருக்காரு. பல இடங்களில் ஏற்ற இறக்கங்கள். ஆனால் இந்த படம் அவருக்கு ஒரு முக்கியமான கம்பேக் படமாக இருக்குது. முதல் பாதி ஜெட்டு வேகத்தில் போதுங்க, ரெண்டாம் பாதி வந்து ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு. இந்த கொலையை யார் பண்ணியிருப்பா, இவன் பண்ணியிருப்பானா, அவன் பண்ணியிருப்பானா, இல்லை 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 அந்த ஆள் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு யூகிக்க முடியாத அளவுக்கு பல ட்விஸ்ட்டுகளை கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான படம் தான் இந்த அக்யூஸ்டு. அக்யூஸ்டு படத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு பாடல்கள் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. அதே மாதிரி வந்து சண்டை காட்சி வந்து ரெண்டு ஃபைட்டுங்க தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. அதை உதாரணமாக அந்த ஃபர்ஸ்ட் ஹாப்பில் ஒரு பஸ்ஸு ஃபைட்டு இருக்கும். ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஏஎல் உதயா வந்து ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டிருப்பாரு. இப்போ இந்த ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஸ்டார் விஜய், அஜித், விஷால் இந்த மாதிரி ஒரு நடிகர்களுக்கு கம்போஸ் பண்ணியிருக்க ஃபைட் மாதிரி ஸ்டண்ட் சில்வா அவர்கள் ரொம்ப அற்புதமாக கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் கொடுக்குற 100 ரூபா 150 ரூபா பணம் வந்து இந்த ஃபைட்டு ரெண்டு பாட்டு அதுக்குவே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவசியமாக தேட்டரில் வந்து பாருங்கள். யோகி பாபுவோட டைமிங் காமெடி ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. காசி டாக்கிஸில் இப்போ படம் பார்த்தோம். அதே மாதிரி கிளைமாக்ஸில் வந்து ஏஎல் உதயாவும் அந்த ஹீரோயினாக நடிச்சிருக்கிற மலர் அப்படின்ற கதாபாத்திரத்தை நடித்த பொண்ணும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான காதல் அவங்களுக்குள்ள, அது ஒரு மிகப்பெரிய வழியை தரும் அந்த கிளைமாக்ஸு. அதை நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து தேட்டரில் போய் பார்க்கும்பொழுது நிறைய டேரக்டர்ஸ் வருவாங்க, நல்ல நல்ல கதைகளை உருவாக்கி கொண்டு வருவாங்க. இன்றைக்கி 300 கோடி 400 கோடி ரூபா போட்டு படம் எடுத்து பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்தாலும் கதை நல்லா இல்லைன்னா படம் ஓடாது. ஆனால் எந்த காலத்துலேயும் ஹீரோ கதை தான், அப்பேற்பட்ட ஒரு கதை தான் அக்யூஸ்ட். இந்த படத்தை எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோடு பார்க்குறதுக்கு நல்ல படம். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் செகண்ட் ஹாஃப் ரொம்பவே விறுவிறுன்னு இருந்தது, நல்லா இருந்தது. ஆக்ஷன், லவ் எல்லாமே இருக்குது, காமெடி எல்லாமே இருக்குது. மியூசிக் நல்லா இருந்துச்சு. அந்த பிரியாணி சாங் ரொம்பவே நல்லா இருந்தது. உதயா நல்லா பண்ணியிருக்காரு. அவர் அந்த ஹியூமர் நல்லா காமிச்சிருக்காரு இதில், நல்லாயிருக்கு. அவரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் நல்லா இருந்தது. உதயா அண்ட் அஜ்மல் வர காம்பினேஷன் நல்லா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
வணக்கம். அக்யூஸ்ட் இன்றைக்கி ரசிகர்களோட பார்க்கும்போது, தேட்டரில் ஆடியன்ஸோட படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
ரொம்ப நல்ல வரவேற்பு இருக்குது. தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட்டுக்கு மறுபடியும் மக்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நான் சொல்லுவேன். அக்யூஸ்ட் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலியோடு வந்து பார்க்க வேண்டிய படம். கண்டென்ட் நல்லா இருந்தால் மக்கள் வந்து வரவேற்பு கொடுக்க தவறுனதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பத்திரிகை மீடியா நண்பர்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரதுக்கு. இந்த 25 வருஷத்தில் எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை எனக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக பொறுப்பாக இருந்து அடுத்தடுத்த படங்கள் நல்ல படங்களாக கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்குது சார். நிறைய நிறைய இருக்குது சார். எல்லா இடத்துலையும் ஆடியன்ஸ் அதை விட நம்ம நினச்சதை விட அதிகமாக ரசிக்கிறாங்க சார். நம்ம நினைக்காத இடத்துல நான் அதிகமாக ரசிக்கிறாங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து இந்த படத்தோடைய முடிச்சுட்டு அடுத்த படம் நான் சொல்கிறேன் சார். கண்டிப்பாக அனுப்பி வரும். Thank you.